إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஜமாலி நாயகத்துடைய காதலர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா நம்மை அவர்களுடனே இங்கே இருக்க வைத்ததைப் போல நாளை மறுமையிலும் அவர்களோடு சதா இருக்கக்கூடிய தௌஃபீக்கை, பாக்கியத்தை அல்லாஹ் நம்மளுக்கு தந்தருள்வானாக. ஏனால் மறு மாமன் அஹப்ப என்ற அடிப்படையில் யார் யாரை நேசிக்கிறார் அவரோடு தான் இருப்பார் என்ற அடிப்படையில் நாம் நம்முடைய மனைவி மக்களை விட, நம்முடைய சொத்து சுகங்களை விட அவர்களை தான் நாம் அதிகமாக நேசிக்கிறோம். அதனால் அல்லாஹ்விடத்தில் ஒரு ஆதரவு வைக்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அந்த முஹப்பத்தை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். எனக்கு முன்னால் பேசிய மகான்கள் இறைநேசர்களுடைய தொடர்பு, அவர்களோடு இருப்பதனுடைய அந்த உயர்வை பற்றியெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள். உண்மையும் அதுதான் நமக்கு கிடைத்த பெரிய நியாமத், நல்லடியார்களுடைய சுஹபத். ஷைத்தான் இருக்கிறானே, சிராஜ் மௌலா சொன்னது போல எல்லா அமல்களையும் அவனும் செய்வான், செய்ய விட்டுருவான். நல்லடியார்களுடைய சுஹபத்தை விட்டு அவன் தடுப்பான் முதல்ல. அப்ப ஏன் அவன் தடுக்கிறான்? நல்லடியார்களுடைய சுஹபத்துல தான் நஃப்சு பரிசுத்தமாகும், ஷைத்தானுடைய மாரிஃபா கிடைக்கும், அவனுடைய சூழ்ச்சி புரியும், குலாமி பண்ண அடிமையாகுதல் என்பது அங்கதான் ஆகும். அதுதான் அசல். அடிமையாகிறதுக்கு இறைநேசர்களுடைய தயவு தேவைப்படுது. இல்லைன்னா அடிமைங்கிறத விளங்கவே விளங்காது. நாம இபாதத் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம், எல்லா காரியமும் செய்யும், ஆனா அடிமையாக செய்ய மாட்டோம். அடிமைத்தனம் என்பது அவர்களிடம் தான் கற்றுக்க முடியும். அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலியமாக, அவர்களுக்கு பணிந்து போவதின் மூலியமாகத்தான் அடிமைத்தனம் என்பது நமக்கு புரியும். இல்லைன்னா அடிமைத்தனம் வராது. நம்முடைய எஜமான் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அலிஹி பெரிய மகான். அவங்க உம்மு சல்மா ரஸி அல்லாஹ் தன்னோட வீட்டில் வளர்ந்தவங்க. அவங்க அவங்க மிகப்பெரிய மகான். அவங்களிடத்துல ஒரு அவங்களுடைய முரீது அப்துல் வாஹித் பின் ஜெயித் ரஹமத்துல்லா அலிஹி, அந்த நாதா வந்து பையத்து கேட்டு வந்தாங்க. அவர் பெரிய செல்வந்தர், பெரிய செல்வந்தர். அவங்க பையத்து கேட்டு வந்தாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, பையத்து வாங்கி நீ என்னப்பா செய்ய போற, நீ எனக்கு சகோதரனா இரு, அதுவே பெரிய விஷயம்ட்டாங்க. அவங்க சொன்னாங்க, சகோதரனா இருக்கிறதுக்கு நான் தான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், சகோதரனா தான் ஆயிட்டேன் ஆல்ரெடி, அதனால நான் சகோதரனா இருக்க வரல, உங்கள்கிட்ட அடிமையா இருக்க நான் வந்திருக்கிறேன். அதனால என்ன நீங்க பையத் செஞ்சு உங்களுடைய குலாமி பண் அதுல சேர்த்துக்குங்க, அவங்களுடைய அடிமைகள்ல ஒரு ஆளை என்ன சேர்த்துக்குங்கன்னு சொல்லி கேட்கிறார். அப்ப எஜமா சொன்னா, என்னுடைய ஸ்டேட்டஸ் வேற, உன் ஸ்டேட்டஸ் வேற யாச்சுப்பா. ஏன்னா நீ பெரிய செல்வந்தன், கோடீஸ்வரன், கோடீஸ்வர வீட்டு புள்ள, சொத்து பத்து நிறைய வச்சிருக்கிற, வியாபாரம் செய்யற, எல்லாம் செய்யற. உன்னுடைய சிந்தனை வேற, என்னுடைய சிந்தனை வேற. நான் ஒரு வேளை சாப்பிடுவேன், 3 வேளை சாப்பிடாம கூட இருப்பேன். இந்த மாதிரி பட்டினியில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இருக்கிற ஒரு ஆடையை வச்சு போதுமாக்கியிருக்கனாலாம் நீ புது புதுசாக உடுத்துருவேன், அதனால உனக்கு எனக்கு எல்லாத்துலையும் செட் ஆகாதுப்பான்னு துரத்தி விட்டாங்க. ரோஷத்தோட அவங்க போய் அல்லாஹ்வுடைய தேட்டம் அவங்க கல்வில போட்டான் அல்லாஹ். அதனால ரோஷத்தோட போனாங்க. குடும்பத்துல எல்லாரையும் விருந்துக்கு கூப்பிட்டு தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் குடும்பத்துல எல்லாருக்கும் பங்கு வச்சுட்டு, தனக்கு இருந்த அடிமைகளை எல்லாத்தையும் உரிமை விட்டுட்டு, தன்னுடைய ஆடையும் தர்மம் செஞ்சுட்டு, ஒரு மொத்த ஆடையை தூக்கி மேல மாட்டிக்கிட்டு வாசலுக்கு வந்து நிக்கிறார். சொன்னாங்க, இப்ப பாருங்க, ஏன்ட்ட இப்ப இந்த ஆடையை தவிர வேற எதுவுமே கிடையாது, எனக்கு அடிமைகள் கிடையாது, உறவுகள் எல்லாமே கிடையாது, சொத்து பத்து எதுவுமே கிடையாது. இப்ப நான் ஒரு படு ஏழையா அடுத்த வேலைக்கு உணவு இல்லாம வந்து நிக்கிறேன், இப்ப என்ன கபூல் செய்வீங்களாங்கிற. அவங்க சொன்னாங்க, 3 ஷரத்துல வேணா கபூல் செஞ்சுக்கிறேன். அப்ப இவன் ஷரத்து என்ன ஷரத்து? நல்லடியார்களுடைய செயல்களை ஆட்சேபனை செய்யவே கூடாது. ஒருவேளை உன் கண்ணுக்கு அது தப்பா தெரிஞ்சாலும் என்னுடைய பார்வை தவறுன்னு நீ தப்ப திருத்திக்கணுமே தவிர அவர்களை தப்பா நினைக்க கூடாது. இது முதல் ஷரத்து. ரெண்டாவது, என் கூட இருக்கும் காலம் எல்லாம் என் மீது முஹப்பத் உனக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும், குறைஞ்சிச்சு என்னை விட்டு ஓடிடணும். மூணாவது, நான் உன்கிட்ட சொல்ற அளவுக்கு நடந்து கூடாது, என் இஷாராவை கொண்டு நீ போதுமாக்கிக்கிறவனா இருக்கணும். அல்லாஹ் அக்பர். ஷேகோட இருக்கிறதுல ரொம்ப யோசிக்கணும் நாம. நூறு சலாசத் சொன்னாங்க பாருங்க, ரசூலுல்லாவோட முந்தி போனோடனே சஹாபாக்கள் ஜாடை காட்டுறாங்க, செய்யக்கூடாது. இதான் ஷேഖுக்கு முந்தி போகக்கூடாது, ஏன் ஷேഖுக்கு பின்னாடி போகணும்? அதுல ஒரு இஷாரா செஞ்சாங்க. ரசூலுல்லா சொல்லுவாங்க, எனக்கு கூட மலாய்க்கத்துமார்கள் வர்றாங்க, அதனால கொஞ்சம் இடம் விட்டு வாங்க அப்படின்னு. அதே மாதிரி இதே வலிமார்கள் ஷேഖ்மார்களுக்கு மத்தியில பக்கத்துல போகக்கூடாது, உஸ்தாதுக்கு பக்கத்துலாம் நெருங்கி ஒட்டிக்கிட்டு போகக்கூடாது. இப்ப காலம் எப்படி போச்சு, அவரு ஆலிம்ஸ் ஆயிட்டாரு இவரு ஆலிம்ஸ் ஆயிட்டாருன்னு சொன்னோடனே இத்தனை வருஷம் ஓதி கொடுத்த அஜத்துக்கு பக்கத்துல காலை அடிக்கிட்டு பக்கத்துல உட்காந்து இடிச்சிட்டு உட்காந்துருக்கான் அவர்கிட்ட.
என்ன, நீனு அஜித் ஆயிட்ட, நானும் அஜித் ஆயிட்டேன், நீ ஆலிம்ஷா ஆயிட்ட, நானும் ஆலிம்ஷா ஆயிட்டேன். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எத்தனை நீ எவ்வளவு படிச்சாலும் சரிதான், உன் உஸ்தாதுக்கு முன்னாடி நீ அடிமை தான். அவருக்கு சமமா உட்கார்றதுக்கு உனக்கு எந்த பர்மிஷனும் கிடையாது. அதை நாம விளங்கிக்கணும். அப்ப ஷேഖுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும்? லட்சம் முரீது இருந்தாலும் சரிதான், முரீதுக்கு ஷேഖு கொஞ்சோன்னு முரீது வச்சுதான் சரிதான், மரியாதை அவருக்கு அடிமையா தான் நீ இருந்தாலும். எனக்கு இவ்வளவு முரீது இருக்கு, அதனால ஷேகை விட நான் அதிகமாயிட்டேன்னு நினைச்ச அன்னைக்கு நீ ஷைத்தானா மாறிடு. அப்ப ஷேக் இடத்துல ரொம்ப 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 கவனமா இருக்க வேண்டியது இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க பாருங்க, நான் இஷாரா செய்யறத போதுமாக்கிக்கிறவனா இருக்கணும். நீ நான் சொல்ற அளவுக்கு நீ இருக்கக்கூடாது. ஷேக நமக்கு ஏன்பா நீ இப்படி செய்யற இப்படி செய்யறங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அவங்களுடைய அந்த பார்வையில புரிஞ்சுக்கணும். ஜமாலி நாயகத்தை பார்த்துருக்கோம், மொலா கூட சொன்னாங்க பாருங்க, நாம சில நேரங்கள்ல பாவங்களை தூக்கி சுமந்து கொண்டு அவங்களுடைய வாசலுக்கு வந்தவொடனே நமக்கே வெக்கம் வந்துடும். ஏன்னா அவங்களுடைய பார்வை டக்கு டக்குன்னு திரும்பும் போது நம்ம மேல படும். அப்ப நமக்கு புரியும், ஆஹா என் பாவம் தெரியுது அவங்களுக்கு, அதனால என்னை கண்டிக்கிற மாதிரி என்னை பார்க்கறாங்க, அவங்களுடைய பார்வை அது ரொம்ப பயமா இருக்கும். அதனால நம்ம பாவங்களை சுமந்து போகும்போது அவர்களுடைய பார்வை நமக்கு ஜலாலா தெரியும். அதுவே நமக்கு தௌபா செய்வது காரணமாயிடும். நம்ம பரிசுத்தமா போனோம்னா அவங்க எவ்வளவு ஜமாலா இருக்கிறாங்கிறது தெரியும். அது அவங்கள்ட்ட இருந்துச்சு அவங்கள்ட்ட. அப்ப பரிசுத்தமான நிலையில அவங்கள்ட்ட போனா அவங்க நம்மள்ட்ட சிரிச்சு பேசுறதும் அவங்க அளவலாவி நம்மள்ட்ட நடந்துக்கிறத பார்த்தா எப்படி இருக்கும், என்ன இவ்வளவு அன்பா பேசுறாங்க என்கிட்ட அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா பாவங்களை சுமந்துட்டு போகும்போது பயம் தாங்காது. போறதுக்கே சும்மாலா சொன்ன மாதிரி சைத்தான் புடிச்சு இழுப்பான், அந்த பாரு நீ போவாதப்பா, உள்ள போனீன்னா தௌபா செஞ்சு பரிசுத்தம் ஆயிருவே, நீ போயிடாத அப்படின்னு. அப்ப இறைநேசருடைய சகவாசம் ரொம்ப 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 முக்கியம். அப்ப இந்த மூணு ஷரத்துக்கு பிறகு நான் உன்னை ஏத்துக்கிறேன்ட்டா. அப்போ அந்த முதல் ஷரத்து என்னங்க, அதாவது இறைநேசருடைய செயல்களை ஆட்சேபனை செய்யக்கூடாது. இது நம்மள இருக்கணும். நம்முடைய ஷேഖுடைய எல்லா செயல்களும் சரியா இருக்கணும். ஹக்கீமுல் உம்மத் அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உன்னுடைய ஷேഖுடைய செயல் ஷரியத்துக்கு முரணாக இருந்தாலுமே கூட நீ 70 தடவை தாவீல் செஞ்சுக்க, அது சரிதான், அது ஃபத்வா கொடுத்துறாத தவறுன்னு யாரும் ஹக்கீமுல் உம்மத் சொல்றாங்க. புரியுதா இல்லையா? அப்ப ஷேഖை எந்த அளவுக்கு மதிக்க வேண்டியது இருக்கு பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அங்க அனுப்புனா யாரு? ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாத்துல. ஹிஸ்ர் அலைஹிஸ்ஸலாத்துடைய செயல்கள் பாத்திபார ஷரியத்தை அது தவறா தெரிஞ்சாலும் அது ஹைரா இருந்துச்சு பாருங்க. அதனால இல்ம லதுன்னியை கொண்டு செயல்படக்கூடிய இறைநேசர்கள்ட்ட நாம அந்த மாதிரி விளையாட முடியாது. நம்முடைய ஷரியத்தெல்லாம் தூக்கி ஓரம் கட்டி வச்சுக்கணும். அப்போ மௌனமா மௌகுஃபா இருந்தோமே தவிர அதுல ஆட்சேபனை செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். அப்ப அது நீ ஏன் ஷேக் இப்படி செஞ்சாங்க அதனால எல்லாரும் செய்யலான்னு ஃபத்வா இல்ல, மௌகுஃபா இருந்து அவங்கள்ட்ட கிடைக்கக்கூடிய அந்த படிப்பினை இப்ரத் என்னங்கிறத அமைதியா இருந்து உடனே முடிவு செய்யாதுன்னு அர்த்தம். அதுக்கு தான் அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த சம்பவத்தை சுட்டி காமிச்சிட்டான் நமக்கு.
முர்சலான நபியா இருந்துமே கூட அமைதியா இருந்தாகணுங்கிறது பாருங்க ஒரு வலிக்கு முன்னாடி. அப்ப இறைநேசர்களுக்கு முன்னால நாம எவ்வளவுதான் நம்மளுடைய இதா இருந்தாலும் சரிதான், நமக்கு ஆட்சேபனை வந்தாலும் சரிதான், அதுல ஆட்சேபனை செய்யக்கூடாதுங்கிறது முதல் ஷரத்து. ரெண்டாவது ஷரத்து என்னங்க? அதாவது முஹப்பத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஷேக்கிட்ட முஹப்பத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதனால மற்ற ஷேகை நேசிக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க இல்லையா, முரீதுங்களை சில பேர் இருப்பான், ஷேகை ரொம்ப நேசிப்பான், அவனுடைய சொஹபத்தை தேடணும். அதுதான் ஷேகை நெருங்கிறதுக்கு அடையாளம். ஷேகை நேசிக்கிறது தான். ஷேகை ரொம்ப நேசிக்கிற யார் இருக்கான்னு பார்க்கணும். அவங்ககிட்ட இருந்து எதனால நேசிக்கிற, ஏன் இருக்கிற, இந்த மாதிரி கேட்டு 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 முஹப்பத்தை அதிகப்படுத்திக்கணும். முஹப்பத்தை குறைய விடாம பார்த்துக்கணும். அப்பதான் அடையக்கூடிய வழி. மூணாவதாக இஷாராவை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய மனுஷனா இருக்கணும். அவங்களுடைய பார்வை ஒண்ணே போதுமானதா இருக்கணும். அவங்க நேரடியா வெளிப்படுத்தி சொல்ற அளவுக்கு வேறு ஆயிடக்கூடாது. அவங்களுக்கு அந்த சிரமத்தை கொடுத்துடக்கூடாது. இது நாம முரீதாகி நாம செய்ய வேண்டிய கடமை. நாம அதை செஞ்சாதான் நம்முடைய மன்சில அடையவே முடியும். அப்ப அவங்க கேட்டாங்க, அப்துல் வஹாப் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலான்னு கேட்டாங்க, எஜமானே இந்த மூணு ஷரத்துக்கும் நான் கட்டுப்படுறேன், எனக்கு என்ன கிடைக்கும்டாங்க. இதையும் விட்டுருட்டாங்க. இந்த தேட்டம் கூட இருக்கக்கூடாது. இவங்கள்ட்ட மூணையும் நான் செஞ்சா இவங்கள்ட்ட அடிமையானா எனக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறேன்ல, அதுவும் தப்பு. அப்படியே தான் என்கிட்ட வராத ஓடிட்டாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, 30 வருஷம் அவங்களுடைய சொஹபத்துல இருந்து அதுக்கு பிறகு அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. 30 வருஷம் சொஹபத்துக்கு பிறகு அல்லாஹ் எனக்கு எப்படி காட்டுனான்னு சொன்னா, மத்தவங்களாம் அல்லாட்ட கேட்டா கிடைக்கும், நான் கேட்கறதுக்கு முன்னாடியே கிடைக்கும். நான் மிஸ்ருக்கு போயிருந்தேன் ஒரு இடத்துக்கு, அவங்க சொல்றாங்க மிஸ்ருக்கு போயிருந்தேன், அங்க கஹத்து ஏற்பட்டுருந்துச்சு, அதாவது பஞ்சம் ஏற்பட்டுருந்துச்சு. மக்கள் எல்லாம் வந்து என்கிட்ட வந்து அப்துல் வஹாப் பின் ஸைத் அவர்களே, தாங்க அல்லாஹ் இடத்துல கையேந்துங்க, எங்களுக்கு மழை இல்லாம ரொம்ப நாளா கஷ்டப்படுறோம், நாங்க எங்களுடைய கால்நடைகள்லாம் இறந்துகிட்டு இருக்கு, எங்களுடைய விவசாயம் எல்லாம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, எங்களுடைய குழந்தை குட்டிங்கெல்லாம் ரொம்ப பாடுபடுறாங்க, நிறைய இறந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்றாங்க. நான் கையை தூக்கவே இல்லை. அல்லாஹ் இடத்துல கேட்டேன், யா அல்லாஹ் இவர்களை ஏன் வாசலுக்கு நீ அனுப்பியிருக்கிறியே, என்ன காரணம்? அவ்வளவுதான், மழை கொட்டு கொட்டு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. கையை தூக்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் காரணம் அவங்களுடைய அந்த குலாமி பண், அவங்கள்ட்ட அந்த அடிமையா இருந்த பரக்காத், தன்னுடைய அமல்களை சொல்லல பாருங்க, அவங்க அவர்கள்ட்ட அடிமையா இருந்த பரக்காத்தினால நான் இப்படி ஆயிட்டேன்னு சொல்றாங்க அப்துல் வஹாப் பின் ஸைத் ரஹமத்துல்லா அலைஹி. அப்போ ஷேகை கொண்டு நாம அடைய வேண்டியதை அடையாம நாம போறோம், நாம கொஞ்சம் கவலைப்படணும். என்ன எஜமான கொண்டு என்ன அடைச்சோம், ஜமாலி நாயகத்தை கொண்டு என்ன அடைஞ்சோம், எஜமா அவங்களுடைய ஹலீஃபாவாக அவங்களுடைய பிரதிநிதியாக இருந்து நம்மளை வழி நடத்தக்கூடிய இவர்களை கொண்டு நாம என்ன அடைஞ்சோம், அது கொஞ்சம் யோசிச்சாகணும். என்ன என் கல்புல என்ன ஈமான் அதிகமாச்சு அல்லா மேல, தேவைகளின் போது அல்லாஹ் பக்கம் எப்படி நான் ருஜுவாகினேன், என்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் எப்படி நீங்குச்சு, அதை நம்ம பார்த்தாகணும். அதை அனுபவிச்சா அந்த தேட்டம் இருந்தா அல்லாஹ் நிச்சயமா கொடுப்பான். நம்பிக்கை தான் நமக்கு. அவங்களுடைய உத்தரவுல அதை நம்ம கபூல் செஞ்சு அதையே நாம ஏத்து நடக்கணும். அவங்க என்ன சொல்ல வராங்க, என்ன பாயிண்ட் சொல்றாங்க, அதை நம்ம அமல் செஞ்சோமா, கொஞ்சம் கொஞ்சம் அமல் செஞ்சு அமல் செஞ்சு அமல் செஞ்சு பழகினாதான், அதாவது முஜாஹதா இருந்தாதான் நமக்கு அல்லாஹ் இடத்துல முன்னேற்றம் கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு அப்படியே அதே மாதிரியே உட்கார்ந்துருப்போம், அதே மாதிரி நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம், அதே மாதிரி காலம் கடத்திக்கிட்டு இருப்போம், அதே மாதிரி பழைய பேச்சை பேசிட்டு ஓடிக்கிட்டு இருப்போம். அப்படியே இல்லை, அந்த நம்பிக்கை இருக்கு, அது என்ன பல விஷயங்களை காட்டும். ஒரு தாஜிரு போறாரு, தன்னுடைய சாமான்கள்லாம் சுமந்த அந்த ஒட்டகையோடு போறாரு, வியாபாரத்துக்காக போறாரு. திடீர்னு பாலைவனத்துல காணா போச்சு. தேடு தேடு தேடுறாரு, காணும். ரொம்ப கவலைப்படுறாரு. என்னுடைய முழு சொத்தும் அந்த இதுல தான் இருக்கு, உணவு பொட்டலம் எல்லாமே அதுல தான் இருக்கு, வேற வழி இல்லையேன்னு கதறாரு. அப்ப மக்கள் சொன்னாங்க, கவலைப்படாத, அபுல் அப்பாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் சந்தி, அவங்க உனக்கு துவா செஞ்சாங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, பொதுவாகவே மனுஷனுக்கு அவ்வளவு சீக்கிரம் நம்பிக்கை வராது இல்ல, துவா செஞ்சா எப்படிங்க கிடைக்கும்? சரி வேற போய் ஒரு வாரத்துக்கு கேட்டு எதுவுமே கிடைக்கல, கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா என்ன பண்ண முடியும், மறுபடியும் தேடிட்டு தான் இருக்கணும், போய் கேட்போமேன்னு சொல்லிட்டு போனார். போன உடனே இவங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி என் ஒட்டகம்லாம் காணா போச்சு, அதுல தான் வியாபார பொருள்லாம் வச்சிருக்கிறேன், இப்படி ஆயிடுச்சு, அதை தேடிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க அதை பத்தி பெருசா எடுத்துக்காம, என் வீட்டுல விருந்தாளி வந்திருக்காங்க, அப்ப ரெண்டு பேரு போய் பஜார்ல போய் ரொட்டியும் கறியும் மற்ற ஏதாவது சாமான்கள் இனிப்பு பண்டங்கள் வாங்கிட்டு வா போன்னு அனுப்பி விட்டாங்க. இவர் பார்த்தாரு, என்னடா இது, நம்ம கஷ்டத்தை இந்த ஆள்கிட்ட சொல்ல வந்தா இந்த ஆள் தன்னுடைய தேவையை சொல்றாரு இவர், நம்ம கொஞ்சம் கூட ஒரு பொருட்படுத்தவே இல்லை, கொஞ்சம் ஆறுதல் கூட சொல்லலை இந்த மனுஷன் அப்படின்னு அந்த ஆளுக்கு கவலை. அவன் அதோட வெளியில வந்துட்டான். என்னடா இது, இந்த மாதிரி மனுஷனா இருக்காரு, கடைசியில வர்றவங்கள்ட்ட ஏதாச்சும் வாங்கி திங்கிறதே ஒரு பழக்கமா போச்சு போல அப்படின்னு அவன் விளங்கிட்டு போயிட்டான். வெளியில போனவன் கொஞ்சம் தூரத்துல பார்த்தா ஒரு மனுஷன் மாட்டினான். அவன் யாருன்னா இவன்கிட்ட கடன் பட்டவன், ரொம்ப நாளா கடனை கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு தான் மாட்டிக்கிட்டான், வசமா புடிச்சுக்கிட்டான். இன்னைக்கு உன்கிட்ட கடனை வசூலிக்கா விட மாட்டேன்டான்னு. அவன் சொன்னா என்கிட்ட இவ்வளவுதான் இருக்குன்னு கையில எடுத்து கொடுத்தா 60 திரகத்தை கையில கொடுத்துட்டு ஓடிட்டான். என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, பின்னாடி எப்ப பாக்கணும் அப்ப நீ வாங்கிக்கன்னு அந்த 60 திரகத்தை கொடுத்துட்டு போயிட்டான். அப்ப அந்த 60 திரகத்தை வச்சு நீங்க யோசிச்சா, அந்த ஆளு கறி மீன்லாம் வாங்கிட்டு சொன்னாரு, ரொட்டி வாங்கிட்டு சொன்னாரு, சரி வாங்கி கொண்டு போய் கொடுப்போம், வந்துச்சுன்னா சேர்ந்து ஒட்டகம் வரப்போகுது, போனா இந்த 60 திரம் சேர்ந்து போக போகுது, வரவாயில போயிட்டு போகுது அப்படிங்கிற எண்ணத்தோட அவன் கொஞ்சம் சாமான்லாம் வாங்கிட்டு இனிப்பு பண்டங்கள்லாம் வாங்கிக்கிட்டு போய் எஜமானுடைய தர்பாருக்கு அபுல் அப்பாஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹியுடைய வாசலுக்கு போனா தான் ஒட்டகம் நிக்கிறத பாக்குறான். ஆச்சரியம் இவனுக்கு, அல்லாஹ் அக்பர், முழு ஓட்டம் அப்படியே சலாமத்தா நிக்குது. ஓடு ஓடுன்னு ஓடி போய் அவர்கிட்ட போய் அந்த கையில காலில் வச்சுட்டு காலில் விழுந்துட்டான். விழுந்துட்டு எப்படி இது அப்படின்னா, உன்னுடைய சாமான்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கப்பா, அதுல இது ஆட்டா மாவு அந்த பேரிச்சம்பழம் என்னென்ன இவர் வாங்கிட்டு வந்தாரோ இதெல்லாம் சொல்றாரு, இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்க. அவர் சொன்னா, நான் துணிமணி மூட்டையை தான் கொண்டு வந்து விற்கிறதுக்கு, நான் இந்த சாப்பாடு சாமான்லாம் கொண்டு வரல, எனக்கு தேவையானதான் கொண்டு வந்திருக்கேன். இல்லப்பா அதுவும் ஏத்தியாச்சு, நீ பாத்துக்கட்டான், எனக்கு நீ கொண்டு வந்தல, அதனால அல்லாஹ்வுடைய தரப்புல இருந்து வாங்கி அதையும் வச்சுட்டேன், நீ பயப்படாது, நீ இப்ப சாமானை விற்கப்போ, நீ அந்த பஜார்ல இருந்து போய் அந்த மண்டியில நீ விற்கிற வரைக்கும் வேற எந்த தாஜன் வராம நான் பாத்துக்கிறேன். அல்லாஹ் அக்பர்.
அப்ப அவர் போனாரு. அதே மாதிரி அந்த மண்டியில வேற யாருமே வரல. இவர் இருந்து ஃபுல்லா எல்லா சாமானையும் வித்து நல்ல கொள்முதல் செஞ்சு திரும்பி வரும்போது கேட்கிறாரு, எப்படி இதுலன்னார். அப்ப அவர் சொன்னாரு, அந்த அபுல் அப்பாஸ், அல் பஹ்ரு ஃபி யமீனி வல் பர்ரு ஃபி ஷிமாலி. அதாவது கடல் முழுக்க ஏன் வலது கையில இருக்கு, உலகம் பூமி பூரா ஏன் இடது கையில இருக்கு, இப்ப வேற என்ன எனக்கு கேட்கிறேன். அப்பதான் அவருக்கு புரிஞ்சு, நம்மள்ட்ட ரெண்டு ரொட்டி வாங்கிட்டு சொல்லி, நம்மள்ட்ட ரொட்டி விருந்தாளி வந்திருக்கிறாங்க, ரொட்டி வாங்க இறைச்சி வாங்க நமக்கு உத்தரவு போட்டாரு. நாம நினைச்சோம் இவர் ஏழையா இருக்கிறாருன்னு, கடைசியில பார்த்தா இவ்வளவு பெரிய செல்வந்தரா இருக்கிறாருங்கிறது அப்பதான் புரிஞ்சிச்சு. அப்ப இறைநேசர்களுடைய அந்த இஷாரா இருக்கு பாருங்க, அவங்களுடைய அந்த சொல்றது, எதுக்காக இப்படி சொல்றாரு, ஏன் இப்படி சொல்றாரு, என்னையே இதை வாங்க சொன்னாருங்கிற அந்த டென்ஷன்லாம் ஓடி இருந்தா அவன் கிடைச்சிருக்காது எதுவுமே அவனுக்கு. அதனால நாம் தொலைத்த நம்முடைய அந்த ஈமானை, நாம் தொலைத்த அந்த இத்மினானை தேடுவதற்காகத்தான் நாம இங்கே வந்திருக்கிறோம். அவங்களுடைய உத்தரவுல நாம கட்டுப்படுவோமே ஆனால் நமக்கு எல்லாமே சேர்ந்து கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். அதனால அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் அந்த இறைநேசர்களுடைய சொஹபத்தில காலமெல்லாம் இருக்க தௌஃபீக் செய்வதோடு அவர்களை சதா காலம் நேசித்து அவருடைய இஷாராவின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.